2026 அண்ணா வந்து தனித்து தான் இப்போ வந்து தமிழ் தேசிய அரசியலை வந்து நம்ம களத்தில் வந்து பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக தமிழ் தேசிய அரசியலில் 2026 வந்து நாம் தமிழ்ச்சி வெற்றி அடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இந்த தடவை சட்டமன்றத்துக்கு எங்கள் அண்ணன் கண்டிப்பாக உள்ளே போவார். இது ஏன் நாங்கள் சொல்கிறோன்னா, நீங்கள் 2016 பார்த்தீங்கன்னா 1.1 வாக்கு வாங்கணும். 2021 பார்த்தீங்கன்னா 8, 7.5 8 வந்து இப்போ நம்ம அங்கீகாரமே பெற்றுட்டோம். பாண்டிச்சேரியில் பார்த்தீங்கன்னா நாம் தமிழ் கட்சி மூணாவது இடத்துல, நாடாளுமன்ற தேர்தலில் மூணாவது இடத்துல நாங்கள் நின்னோம். மூணாவது இடத்துல வெற்றி அடைஞ்சோம். அப்போ வந்து எங்களுடைய வாக்கு வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது, அதிகரிச்சுட்டே இருக்குது. அப்படி போகல எங்களுடைய தமிழ் தேச அரசியல்கள் வந்து மக்கள் மத்தியில் சாதாரணமாக போய் சேர்ந்து போச்சு. செந்தமிழ் சீமானுக்கு முன்பு, செந்து சீமானுக்கு பின்பு தான் தமிழ் தேச அரசியல். அப்படிப்பட்ட இந்த அரசியல் களத்தில் அண்ணனுடைய நாம் தமிழர் கட்சி தலைமை உறுப்பினர் செந்தமிழ் சீமானுடைய இந்த பிறந்த நாளுக்கு வந்து நாங்கள் பங்கேற்று இன்னும் வேகமாக அந்த 2027 களம் வரத்துக்கிற வேகமாக அவரை சந்திச்சது எங்களுக்கு ஊக்கம். கண்டிப்பாக 2026 மிக பல மடங்கோடு நாம் தமிழ் அவர்கள் வந்து வெறியத்தோடு வேலை செஞ்சு தமிழ் தேச அரசியல களத்தை வந்து முத முதல்ல சட்டமன்றத்துக்கு அனுப்புக்கான உறுதி ஏற்றுருவோம் இந்த நாளில்.
சேர மாட்டேன்றது தாங்க கட்சியினுடைய தார்மீக கொள்கையே. என்னென்னா, கட்சி ஆரம்பிக்கும் போதுலேருந்தே அவர் என்ன சொன்னார்னா, எந்த திராவிட கட்சிகளுடையும் தேசிய கட்சிகளும் கூட்டணி இல்லை, கூட்டணி கிடையாது. நம்ம கூட்டணினா யார் கூட கூட்டணி வைக்கணுன்றதை சொல்லுங்கள். கூட்டணினா யார் கூட வைக்க முடியும்? அதாவது அதிமுக, திமுக, திமுக இவர்களெல்லாம் வந்து நம்மளை தமிழர்களை ஒடுக்குறாங்க அப்படின்னு நம்ம கட்சி ஆரம்பிக்கிறோம். கட்சி ஆரம்பித்து மறுபடியும் அவங்க கூட கூட்டணி வைக்கிறது நமக்கு இன்னொரு கட்சி ஆரம்பிக்கணும். ஸோ கூட்டணி வச்சா தான் ஜெயிக்க முடியுன்ற நிலைமையில தான் நம்ம நாடு இருக்குன்றதை நம்ம வந்து இப்போ யோசிச்சு பார்க்கணும். அப்போ தமிழன் தனியாக ஜெயிக்கவே முடியாத நிலைமைக்கு நம்ம தள்ளப்பட்டுட்டோன்றதை நம்ம இதில் வந்து புரிஞ்சுக்கணும். இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், தனிச்சு நிற்கிறது தான் எங்களுடைய பலமாகவே நாங்கள் நினைக்கிறோம். நம்ம தனிச்சு நிற்கும்போது தான் நம்ம ஒரு பார்வையாக தெரிவோம். இப்போ கூட்டணின்னு போயிட்டோம்னா, கூட்டணி போனதுக்கப்புறம் நம்ம அந்த கட்சியில் அவங்களுக்கு ஒரு கொள்கை இருக்கும், நமக்கு ஒரு கொள்கை இருக்கும். நம்ம கொள்கையை நம்மளால் செய்ய முடியாது. அப்போ அவங்க தலைமையிலான கூட்டணியில் போகும்போது அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதை தான் செய்ய முடியும். அப்போ நமக்காக நம்ம ஒரு லட்சியத்தில் ஒரு கட்சி ஆரம்பிச்சிருப்போம். அந்த லட்சியம் வந்து அங்கேயே தோற்று போயிடுது. அப்படி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து கூட்டணி வச்சு ஜெயிச்ச எத்தனையோ கட்சிகள் இருக்காங்க. 30 எம்எல்ஏ இருக்கிறாங்க கட்சி ஜெயிச்சு கூட்டணியில். அவங்க தமிழ்நாட்டுக்கு என்ன சாதிச்சிட்டாங்க? அவங்களுடைய கொள்கை என்ன நீங்கள் தமிழ்நாட்டில் வந்துருச்சு? வர முடியாது. ஏன்னா கூட்டணின்றது நம்மளுடைய என்றைக்குமே வெற்றின்றது நம்மளுடைய கால்களை நம்பி நம்மளுடைய வெற்றி முழுமையாக இருந்தால் தான் அந்த வெற்றியினுடைய முழுமையான ருசியை நம்ம அனுபவிக்க முடியும். ஒருத்தர் தயவுல செஞ்சு நம்ம ஒரு வெற்றியை கிடைச்சோம்னா அந்த வெற்றி நமக்கான முழுமையான வெற்றியை இருக்காது, இருக்கவும் முடியாது. இதுதான் நாங்கள் பார்க்குறோம். அதனால் அண்ணன் தனிச்சு நிற்கிறது தான் நல்லது. தனிச்சு தான் நிற்கணும், தனிச்சு தான் நிற்பார். அந்த நம்பிக்கையில் தான் தனிச்சு இருக்கிறாருன்ற ஒரே காரணத்தினால தான் நாங்கள் வந்து செந்தமிழன் சீமானண்ணனுக்கு வலு சேர்க்கறதுக்காக அவங்க கூட இளைஞர்கள் இவ்வளோ பேர் சேர்ந்துருக்கோம்.